இங்கே பாருங்கள், இதை சாப்பிட்றதுலே குறியாகுது. கிட்ட வந்து நின்று இருக்கிறேன், அதை கூட பார்க்கல. பசியில் இருக்குது போல் இருக்குங்க. சாப்பிட்டோம். இதுங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது சோளப்போட்டை. இந்த பூவுங்களை சாப்பிட்ருதுங்க. பூவுங்க எந்த பூ, காராமணி பூ, அவரை பூ, அந்த பூவுங்களெல்லாம் சாப்பிட்ரும். பூ சாப்பிடும் மயில். எலுமிச்சை மரத்தில் இருக்கிற பூ, ஆரஞ்சு செடியில் இருக்கிற பூ, மாமரத்தில் வந்து கொத்து கொத்தாக காய்க்கிற பூக்கிறதுனால என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எலுமிச்சம் பூவெல்லாம் அந்த மாதிரி இருக்கிற பூ, எங்களது கமலா ஆரஞ்சு மரம் இருக்குதுங்க, அந்த பூவெல்லாம் சாப்பிட்ருது. அதுதான் கொஞ்சம் பிரச்சனை. அப்புறம் அது காய் வைக்கிறதில்ல. எங்கேயோ மறைஞ்சிருக்கிற பூவுங்க தான் காய் வைக்கும், உள்ளே இருக்கிறதுங்க. நீங்களாம் இப்போ மனுஷனை நல்லா பழகிச்சு, கிட்டேயே போனால் கூட அது போக மாட்டேங்குது. மயில், சின்ன மயில், குட்டி மயில், தங்கமயில், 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 வைரமயில், முத்துமயில், பவளமயில். ஆஹா, என்ன ஒரு அவசரம்! ம், என்ன அவசரம் அப்படி உனக்கு? சொல்லு, என்ன அவசரம்? இங்கே வா, இங்கே வா, சோளை போட்டு தரவங்க வா, இங்கே வா. இங்கே வரமாட்டேன், அங்கே போனீங்கன்னா என்ன அர்த்தம்?